ஹாய், நான் உங்களோட எலிசபெத் சுராஜ். இன்றைக்கி நான் ஜாலியோ ஜிம்கானா படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க வந்திருக்கேன். நார்மலாகவே பிரபுதேவா மாஸ்டரோட படம் எல்லாமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அது இந்த படம் ரொம்ப நல்லா காமெடியாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் சார் மட்டும் இல்லை, ரோபோ சங்கர் சார், அது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த படம் பார்க்குறதுக்கு நான் எக்ஸைட்மெண்ட்டாக வந்திருக்கேன். கண்டிப்பாக படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.
Hi, வணக்கம் உங்கள் அனைவருக்கும். முல்லை சூப்பர்.
கோதண்டன்.
இப்போ ஒரு பெரிய இடத்துல தான் இருக்கோம். எந்த இடம்னா நம்ம ஸ்கைவாக்கு பிவிஆரில் இருக்கோம்.
எஸ்,
ஜாலியோனா ஜிம்கானா படத்துக்காக அந்த ஸ்பெஷல் ஷோ பார்க்கறதுக்காக நானும் இவனும் வந்திருக்கோம். மற்ற கதை பேச என்ன ஏன் கோபப்படுற?
ஜாலியோனா ஜிம்கானா கிடையாங்க, ஜாலியோ ஜிம்கானா.
ஏதோ நான் சேர்த்துக்கிட்டேன், அது மரியாதையாக அண்ணான்னு சொல்லிட்டேன்பா.
ஓஹோ.
வாங்கண்ணா போங்கண்ணா, சாரிப்பா. ஜாலியோ ஜிம்கானா.
இந்த படத்தில்
ஆமாம்,
செலிபிரிட்டி ஷோ ஃபஸ்ட் நாள் கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருக்கேன். இதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். என் நண்பனும் நடிக்க வேண்டிய ஒரு பர்சன் இந்த டேட் இல்லாத கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் படத்தில் சேர்ந்து நடிப்போம். பல படங்கள் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஜாலியோ ஜிம்கானா அப்படின்ற படத்தை நீங்கள் ஃபேமிலியோடு ஜஸ்ட்டு ஃபன்னாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு கேரண்டியாக வரலாம்.
எஸ்,
அதாவது லாஜிக் பார்க்காம எந்த குழப்பமும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வந்து படம் பார்த்துட்டு போகிற அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து ஒரு மாறுபட்ட கோணத்தில் பிரபுதேவா சார் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்கும். எப்பயுமே பார்த்த பிரபுதேவா சார் உடைய அதெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மூமெண்ட்லாம் கொடுத்துருப்பார் இல்லையா, அப்படியெல்லாம் பாட்டு கொடுத்துருப்பாரு.
அந்த டான்ஸ் அந்த டான்ஸ் ம்
ஆனால் படம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒன்று பண்ண முடியும் அப்படின்றத இந்த படத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அபிராமி மேடம் அந்த க்யூட்டாக அவங்க பண்ணுற காமெடிலாம் ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே அவங்க பண்ணுற காமெடிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹீரோயினாக இல்லாமல் காமெடியாக கூட நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலேயும் ரொம்ப க்யூட்டாக ஒரு அம்மா கேரக்டர்னு வச்சிங்களேன், அப்படி ரொம்ப காமெடியாக பண்ண ஒரு படம் தான் இது. இதில் டேரக்டர் நிறைய பார்க்கும் திசையெல்லாம் நடிகர்கள் தான் இருப்பாங்க. எல்லா சீன்லேயும் யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் இவர் தெரியலன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு நடிகர்கள் போட்டு எடுத்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும், வந்து பாருங்கள். சொல்லு மாப்பிள்ள.
சரி, அவ்வளோதான். நீயே பக்காவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ
நான் வெறும் நன்றி வணக்கம் தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்றே என்ன சொல்லலாம்னா, பிரபுதேவா சாரோட ப்ளஸ் என்னன்னா, அவர் எதையுமே வெரைட்டியாக பண்ணக்கூடியவர் தான். சோகமான பாட்டோ இல்லை மெலோடி பாட்டுனா கூட பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக ஆடி இருப்பார். அதுக்கு ஒரு ஸ்டெப் வச்சிருப்பாரு. ஆனால் அந்த மெலோடி சாங்கில் கூட ஒரு ஸ்டெப் வச்சிருப்பார்ல, அப்படிப்பட்ட ஸ்டெப் தான் இதில் மிஸ் ஆகுதுன்ற.
ஆமாம்,
ஏன்னா அதில் பண்ண முடியாது.
ஆ அதுவும் ஆடிட்டார் பாட்டுக்கு, அதுவும் அதுவும் ஆடிடுவார்.
ஓ, கனவு சீனில் வந்திருப்பாரு. ஆ ஸோ அதனால இது அவர்கிட்ட உண்டான பிரத்யேகமான ஒரு ஸ்பெஷல். ஓகே, அது எல்லாமே கலவையாக அந்த படத்தில் கிடைக்கும். ஜாலியோ ஜிம்கானா பாருங்க, காமெடி படம்.
ஜாலியோ ஜிம்கானா வாங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
எஸ்.
ஜாலியோ ஜிம்கானா.
Hi hello வணக்கம். நான் உங்கள் சாய் சக்தி பேசுகிறேன். ஜாலியா ஜும்கானா ஃபிலிம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் பிரபுதேவா மாஸ்டரோட பையன் கிச்சு அண்ட் அவங்க ஃபேமிலி எல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட், ரமலத்தக்கா அண்ட் கிச்சு எல்லாம். ஸோ உண்மையாகவே எனக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போகிறப்ப நான் மாஸ்டரோட ஒவ்வொரு ஃபோட்டோ பார்க்கும்போது அவ்வளோ எனக்கு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அவங்க வீட்டில் அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ மாஸ்டர் அப்படி பிரபுதேவா மாஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட ஃபிலிம் எல்லாம் நான் ரொம்ப அடிக்ட்டு, அவரோட மிகப்பெரிய ஃபேன் நான். ஸோ அதே மாதிரி பிரபுதேவா மாஸ்டர் பையன் பார்க்குறப்போ அதே மாதிரி மாஸ்டர் மாதிரியே இருப்பாப்புல. ஸோ அதனால் எனக்கு வந்து அவங்க ஃபேமிலியே நான் வீட்டுக்கு அடிக்கடி போகிறதுனால எனக்கு தெரியும். ஸோ அண்ட் then வந்து இந்த ஃபிலிம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் ரோபோ சங்கர் என்ன பண்ணியிருக்காங்க நிறைய இது எனக்கு தெரிஞ்சு ஒரு காமெடி ஸ்கிரிப்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபிலிம் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆக்டர் அருண் கார்த்தி பேசுகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜாலியா ஜிம்கானா படத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் படம் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாரும் மாதிரியும் நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்த்துட்டு வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுறேன்.
பார்வையாளர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இது ஜாலியான ஜிம்கானான்னு ஒரு படம் பார்க்க வந்திருக்கேன். பார்க்குறதுக்கு முன்னாடியே என்னை பற்றி பேட்டி கேட்குறாப்புல எனக்கு ஒன்றும் புரியலை. அதனால் ரோபோ சங்கர் அண்ணனும் ஐயா தலைவன் விரோத ஐயா நடிச்சிருக்காங்க. ஐயா படம்னால பயங்கர லவ் இருக்கும், அதுக்குள்ளே டான்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், காமெடி இருக்கும். நான் அதிகமாக அதை நோக்கி தான் போகிறேன். ஆனால் உள்ளே இருக்குது என்ன இருக்குது ஏது இருக்குன்னு எனக்கு தெரியாது, டேரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அது படம் எடுத்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் படம் பார்த்துட்டு வந்து மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஜாலியோ ஜிம்கானான்ற ஒரு படத்தை பார்க்கறதுக்காக இப்போ வந்திருக்கோம். ஆஹ் இது வந்து பிரபு பிரபு மாஸ்டர் வந்து நம்ம யோகி பாபு எல்லாருடைய ஆக்டிங்கும் பார்க்கறதுக்காக நாங்களும் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஸோ இந்த படம் வந்து ஒரு காமெடி விருந்தாக இருக்குமா இல்லை அப்படின்றத வந்து நாங்கள் உள்ள போய் பார்த்துட்டு வந்து திருப்பி உங்களுடைய ரிவ்யூ வந்து நாங்கள் சொல்கிறோம். எனியோ அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கு, டெக்னீஷியன் க்ரூ எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.
Hi, hello.
Hi.
நாங்க வந்து ஜாலியோ ஜிம்கானா ப்ரீமியர் ஷோ பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம். Why? Because Prabhudeva சார்னாலே நம்மளுக்கு ஒரு வைப்பு, ஒரு டான்ஸு, அது ஆமா அப்படின்னு ஒரு என்ன இன்னைக்கு வைபோட வந்திருக்கோம்.
அந்த டான்ஸ் இதுல என்ன ஹுக் ஸ்டெப் நியூவா இருக்க போகுதுன்னு தெரியல
சூப்பர் வைபோட திருப்பி போக போறோம் அப்படின்னு நம்புறோம். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு சாரை ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி ஒரு இது.
ஆமா. இல்ல, கோட் மூவில ஆல்ரெடி வந்திருந்தாலும் ஹீரோவா ஸ்கிரீன்ல பாக்குறது ரொம்ப கேப்க்கு அப்புறம் இப்போதான்.
கரெக்ட் கரெக்ட். அதனால வந்து நாங்க படம் பார்க்க உள்ள போறோம், பாக்குறோம், வந்து பாக்கி விஷயங்கள் பேசுறோம்.
வந்து ஜாலியான ஜிம்கான மாதிரி ரிவ்யூ கொடுக்குறோம்.
Sure, thank you, bye.
Thank you.
Hi everyone, I'm Subha.
Hi, I'm Julie.
And இன்னைக்கு நாங்க வந்து ஜாலியோ ஜிம்கானா மூவிக்காக இங்க ப்ரீமியர் ஷோ வந்திருக்கோம். And I'm so excited to see Prabhudeva as a lead in this movie. And uh, yeah, I think Madonna is doing a female lead also, and there are a lot of other actresses. And I'm so interested and I'm so excited actually. How about you?
Ex- Exactly. I just wanted to just wanted to see Prabhudeva sir movie actually. So I'm very much excited. So let's see for the best. Hope for the best. Thank yeah.
Yeah, Jolly o Gymkhana நேமுக்கு ஏத்த மாதிரி இதுவும் ஃபன்னா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். Yeah, let us see.
Yes.
Thank you.
Thank you.
அது வேணா நீங்க எடுத்துக்கங்க. தனியா எடுத்து யாரும் பர்மிஷன் கேட்கறது இல்லை.
மட்டும் கூடிய.
வணக்கம். ஜாலியோ ஜிம்கானா படம் பார்த்தேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல காமெடி படம் பார்த்த ஃபீலிங்காக இருக்கு. சூப்பராக இருந்துச்சு. அந்த பாட்டி சொல்லை தட்டாதே, இந்த Jaya T V, Sun T V, K டிவிலாம் வீட்டில் உட்காந்து நல்ல ஒரு காமெடி படம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீலு ஆஃப்டர் லாங் டைம் தேட்டரில் உட்காந்து முழுக்க முழுக்க சிரிச்சுட்டே வரலாம். ஸோ இது வந்து என்ன அது இது லாஜிக்லாம் பார்க்காம முழுக்க முழுக்க சிரிக்கலாம். ஃபேமிலியோட வந்து ஒரு குடும்பமாக வந்து பார்க்குற ஒரு படமாக இருந்துச்சு. Thank you. Super super படம்.
ஸோ இந்த மூவியை பற்றி சொல்லி ஆகணும். பிரபுதேவா மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டில் அந்த பொம்மை ஆட்டம் பொம்மை ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மூவி வந்து தேட்டரில் போய் பாருங்கள். நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும். பிரபுதேவா மாஸ்டர் வந்து ரோல் இருந்தாலும் டான்ஸாக இருக்கட்டும் வேறு லெவலில் அடிச்சு தூள் கலப்பினார். ஸோ கண்டிப்பாக வந்து watch and theatre. Bye.
Hi, this is Manju Bharathi. நாங்கள் படம் பார்க்க வந்திருந்தோம். சீரியஸாக சூப்பராக இருக்குது. ஒரு கேஷுவலாக கொண்டு போயிருக்காங்க. எல்லாமே ரொம்ப கேஷுவலாக கொண்டு போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்ப ஃபன்னாக நிறைய சீரியஸ் கண்டென்ட் எல்லாம் ஃபன்னாக சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் ரொம்ப ஹைலைட் பண்ணப்பட்டுச்சு. ஒன்று ஆர்ட், பொம்மலாட்டம்ன்றதை ரொம்ப ஹைலைட் பண்ணாங்க. ரெண்டாவது சாரி ரெண்டாவது விஷயம் வந்து கேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடாதுன்றதே ஃபன் ஃபன் டோனில் எல்லாமே ஃபன் டோனில் கொண்டு வந்தாங்க. ரொம்ப சீரியஸாக, ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. ரொம்ப ரொம்ப காமெடி ஜானராக சூப்பராக இருந்தது. எல்லாருமே வந்து பார்க்கலாம். Thank you.
Hi, this is Gautami. நாங்கள் இங்கே வந்து பிவிஆரில் வந்து மூவி பார்க்கலான்னு வந்தோம். செம சூப்பர்பாக இருந்தது. சீரியஸ்லி வந்து ஒரு ஃபேமிலி, அப்புறம் வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. என்டர்டெயின்மெண்ட்டும் இருந்துச்சு, எமோஷ்னலும் இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சீரியஸ்லி எல்லாருமே வந்து பாருங்கள். ஏன்னா எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you. Always welcome use.
Hi, this is Balambika. நான் வந்து அஹ், பிரபுதேவா சார் படம் வந்து ஜிம் ஜாலினோ ஜிம்கானா படம் பார்க்க வந்தோம். அஹ், ரொம்ப எக்ஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்ப்போட தான் நான் வந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிர பிரபுதேவா சாரோட. பட் அவர் இன்னும் கொஞ்சம் நிறைய அவரை வேலை வாங்கியிருக்கலாம். ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆக்டர், ஒரு பெரிய டான்சர், இன்னும் கொஞ்சம் நடிக்க வச்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் என்னன்னா ஒரு படம் ஃபுல்லாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது, சிரிச்சிட்டே இருந்தோம். அஹ் பயங்கர ஒரு காமெடி, லேக்கே இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ஆனால் இன்னும் எனக்கு எனக்கு என்னோட எதிர்பார்ப்பு என்னன்னா இன்னும் கொஞ்சம் பிரபுதேவா சார் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கலாம், நடிச்சிருக்கலாம் அப்படின்னு மட்டும்தான். பட் படம் வேற லெவல் சூப்பராக இருந்தது. சிரிச்சிட்டே இருக்கலாம் சார். வீட்டில் கவலையாக இருந்தால் வாங்க, இந்த படத்தை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Gymkhana மூவிக்காக கேக் வைஸ்லேருந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக கேக் அனுப்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், டோட்டலாக மூவி பார்க்குற மாதிரி இருக்கும் கேக்கையும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தேவைன்னா டெஃபினட்டாக ஆர்டர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஸ்பெஷல் ஸ்பெஷலாக பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி க்யூட்டாக இருக்கிறவங்க பண்ணாங்கன்னா பாதியில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டில் கூட கொடுப்பாங்க. எனக்கு தான் கொஞ்சம் ஏற்றி கொடுத்துட்டாங்க. எப்போ ஸ்பெஷல் கேக் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.
யோகி யோகி கீழே கீழே டவுன் பண்ணிக்கோங்க.
ஓகே, thank you. முதல்ல இயக்குனருக்கு பெரிய நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் அண்ட் இந்த ஷோ அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ண உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மியூசிக் டைரக்டர் வந்து முதல் படம், முதல் படத்திலே வந்து சூப்பர் டூப்பராக கொடுத்துருக்காரு. க்ரூ எல்லாத்துக்கும் நன்றி. அஹ் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. ரொம்ப அழகாக ஏன் ஃபோட்டோ மட்டும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதான் போட்டுக்கிறேன். ரொம்ப சங்கர்
Whole team is back.
Okay
ஆமா ஆமா,
ஓகே சார்.
இல்ல இல்ல ஒரே எஸ், thank you.
அண்ணா இவங்களுக்கு தரல, வெறும் சாக்லேட் மட்டும்.
வந்துட்டேன்னு சொல்லு. Thank you.
அண்ணா இவங்களுக்கு தரல, வெறும் சாக்லேட்.
ஜிம்கானா படத்துடைய ஓப்பனிங் ஷோவில் இருக்கும். ஸோ படம் ஓப்பனிங் ஷோலே நல்ல டாக், எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. சக்தி சிதம்பரம் சாருக்கும் ப்ரொடியூசர் டீமுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி எந்த படம் எந்த நடிகர்கள் நம்ம டீமில் நடித்தாலும் அதை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணுற அவங்க விஷ்ணு பிரியா அண்ட் ஷகீலாக்கா, அந்த ஹோல் டீம். ஏன்னா எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு- ஏன்னா பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஷோலாம் போடுவாங்க. பட் நம்ம சக கலைஞர்களுக்கு அழகான ஒரு ஷோ எடுத்து போடுறதுல வந்து இவங்க டீம் சூப்பராக பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
And இசையமைப்பாளருக்கு ரொம்ப ஹேண்ட்ஸம் பாய், வருங்கால ஹீரோ, அடுத்த படம் ஹீரோவாக கமிட்டாக இருக்காரு. அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த படத்தில் என்னை ஆமாம் அடுத்த படத்தில் என்னை பாட வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வாய்ப்பு எனக்கு கொடுக்குறாரு, அவருக்கும் நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் நன்றி. இந்த கேக்கில் ரொம்ப அழகாக இப்போ தான் சொன்னோம், சொன்ன உடனே என்னுடைய ஃபோட்டோவை ரீசெண்டாக இப்போ உள்ள ஃபோட்டோவை போட்டு நம்ம ஜாலியோ ஜிம்கானா பிரபுதேவா மாஸ்டர்லேருந்து எல்லாருடைய ஃபோட்டோவும் போட்டு ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. Thank you whole டீமுக்கு நன்றி.
கேக் வேஸ்ட் தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க, கேக் வேஸ்ட் தான் பண்ணி கொடுத்தாங்க நமக்கு.
கேக் பீஸ் ஆ கேக் பீஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
Thank you thank you.
Hi, hello, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஜாலியா ஜிம்கானாவோட ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ. ரொம்ப நல்லா இருக்கு படம். ஆக்சுவலாக படத்தை டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஜாலி ஜிம்கானா. ஆக்சுவலாக பிரபுதேவா மாஸ்டரோட சாங்கில் கூட அந்த ஒரு அந்த டைட்டில் இருக்கும். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு படத்துக்கு போனால் அந்த படத்தில் நடுவில் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு காமெடி இருக்கும்ல, ஆனால் படம் ஃபுல்லாகவே ஒரு காமெடி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி இப்போ இருக்கிற ஜானரில் ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் கமர்ஷியல் மூவிஸ் எல்லாம் ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்க டைமில் கூட ரொம்ப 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 செட்டில்டான காமெடி கொடுத்து டைரக்டர் டைரக்டர் பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏதாவது ரொம்ப ஃபீல் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவுசெய்து ஜாலியாக ஜிம்கானா வாங்க, உங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணிட்டு போங்க. படம் சூப்பராக இருக்குது. Thank you.
Hi, jolly o gymkhana இப்போ தான் நாங்கள் பார்த்துட்டு வரோம். ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து என்ன சொல்லணும்னா காமெடி விஷயம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அது பார்க்கும்போதே என்ன சொல்கிறது, நாங்கள் ரொம்ப சிரித்து உண்மையிலே என்ஜாய் பண்ணோம். ஏன்னா வந்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் என்னடா கொஞ்சம் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு, எங்கடா லேக் ஆகுற மாதிரி ஃபீல். ஆனால் அடுத்த செகண்ட் ஹாஃப் வேறு லெவலில் அப்புறம் காமெடி அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆஹ் எப்படி சொல்கிறதுனா அந்த காமெடி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ பிரபுதேவா சார் பயங்கரமாக நடிச்சிருக்காரு. ஸோ மாஸ்டராக அவர் இந்த ரோல் எடுத்தது நான் பெரிய விஷயம். ஏன்னா ஆஹ் இன்னைக்கு இருக்க இடத்துல இந்த மாதிரி ரோலை எடுக்கிறாங்கன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது என்னன்றதை படத்தில் வந்து பாருங்க, அப்படி என்ன மாஸ்டர் ரோல் எடுத்திருக்காருன்னு. அவரோட ரோலை வேற லெவல் பண்ணி பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரு. Jolly Gymkhana really jolly for everyone. ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம்.
ஓகே, ஜாலியோ ஜிம்கானா படத்துடைய ஃபஸ்ட்டு ஷோ வந்து நம்ம ஸ்கை வாக்கில் பார்த்துட்டோம். செம்மையாக ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த மவுத் டாக்கில் வந்து மூணு நாலு ஸ்க்ரீன் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு தேட்டரும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. படத்தில் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஃபேமிலி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு படம்.
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஆதவன் வந்து ரெண்டு சீன் வந்தாலும் சூப்பராக பண்ணியிருக்கான். அண்ட் பிரபு மாஸ்டர் படம் ஃபுல்லாக பிளைண்டாக நடித்து கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம் வந்து டயலாக் இல்லாமல் பிளைண்டாக நடிக்கிறது பெரிய சவாலான ஒரு விஷயம். அதில் வந்து சாங்கு, ஃபைட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, அவர் சொல்லவே வேண்டாம். ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக தேட்டருக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக வர்ற படங்களில் வந்து ரத்தம், கத்தி, குத்து அப்படிலாம் இருக்கும்போது இந்த படம் வந்து உங்களை நல்லா கொஞ்ச நேரம் சிரிக்க வச்சுட்டு விடும். ஏன்னா மேஜிக்கு லாஜிக்லாம் இல்லாமல் ஒரு அழகான ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு போகலாம்.
எஸ், அப்பா சொன்ன மாதிரியே தான் படம் சூப்பராக இருந்துச்சு. அதை தாண்டி அவருடைய கம்பேக் படமாக இது இன்னொரு படமாக இருக்குன்றப்போ இன்னும் கூடுதல் பெருமை, சந்தோஷமாக இருக்குது. அதை தாண்டி ப மாஸ்டரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா அது அவ்வளோ ஈஸியான டாஸ்கே கிடையாது. அஹ் வீரமான வசனம் பேசிடலாம், எமோஷனல் கொடுத்தா, ஆனால் எதுவுமே இல்லாமல் அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி டெட் பாடி மாதிரி நடிக்கிறதா க- அது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லா கேரக்டருமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் எப்படி போச்சுனே தெரியல, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீக்கெண்டுக்கு ஃபேமிலியோட குழந்தைங்களோட கண்டிப்பாக பார்க்கலாம் இந்த படம். ஸோ ஏன்னா சில படங்கள் வந்து இப்போ வர படங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதை தாண்டி இதை ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பாருங்க.
கண்டிப்பாக, அதாவது மாமாவுக்கு உடம்பு முடியாதப்ப இந்த வாய்ப்பு கிடச்சிருந்துச்சு. ஸோ சக்தி சிதம்பரம் சாருக்கு பெரிய நன்றி. ஆஹ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ஆஹ் நிறைய ஒரு காமெடி பட்டாளமே சேர்ந்து உருவாக்குன அந்த படம். ஆஹ் நீங்க உள்ள போயிட்டு வெளியே வர வரையும் நல்லா அந்த டைட்டில் மாதிரியே தான் ஜாலியோ ஜிம்கானாவா நீங்க இருக்கலாம். ஆஹ் எல்லா காமெடியுமே ரொம்ப நியூவா, புதுசா, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நல்லா சிந்திச்சு சிரிக்கிற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கும். எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பெரிய வாழ்த்து.
ஜாலியோ ஜிம்கானா டீமுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா நிறைய சொல்லிட்டாங்க இவங்க. Thank you so much இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்ததுக்கு. மக்கள் எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you, bye.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. காமெடி வந்து வேற லெவல். சிரிச்சு சிரிச்சு எங்களுக்கெல்லாம் வயிறே புண்ணாகி போச்சு. ஆஹ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அஸ்வின் ஆஸ் யூஷுவல் பாட்டு சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் ஆஹ் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you. சாதிச்சிட்டேன் finally. All the best, wish you good luck. சூப்பராக இருக்குது படம், நல்லபடியாக வரணும்.
ஹாய், என் பேர் ரம்யா. இப்போ தான் வந்து ஜாலியோ ஜிம்கானா வந்து பார்த்துட்டு வந்தேன். ஃபுல் மியூசிக் டீமோட தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த படத்தில் நான் பாடியிருக்கேன். ஸோ அது லைக் கேட்குறதுக்கு வந்து it was so nice. Ashwin has done such a beautiful job in the music. Overall the movie was super fun. இது பிரபுதேவா சார் யூஸ்வலாக நடிக்கிற ஃபிலிம் மாதிரி இல்லை. It was very different. யூஸ்வலாக அவர் நிறைய பேசுவார், டைலாக்ஸ் எல்லாம் இருக்கும், நிறைய ஆடுவார். ஸோ இந்த ஃபில்மில் வந்து அது இல்லாமையும் it was very entertaining.
Yeah, I, I really loved it. Hearing my voice on the big screen was a big thing. So அது I, I was re- big thanks to Ashwin Anna for that. And um, overall, I would really encourage you guys to come and watch this film. Uh, Jolly o Gymkhana theaters இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரம் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகும். So waiting for that as well.
Jolly o Gymkhana என்னை பொறுத்தளவு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு படம். ஆஹ் நல்லா கொண்டு போயிருக்காங்க. டிராவல் ஆகட்டும் சரி, அது என்னன்னா ஒரு டான்ஸ் மாஸ்டரை ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ண முடியாம ஒரு ஒரு டெட் பாடியா போட்டது வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைஸு. ஏன்னா இப்படியும் நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தோட நோக்கத்தோட கொண்டு போயிருக்காங்க. அவர் நிறைய ரிசர்ச் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு படம், அவ்வளோ அருமையா இருக்கு. நடிச்ச நாலு கேரக்டர்ஸுமே சரி, ஒரு ஸ்டோரி ஒன்று எனக்கு எடுத்து அதை அவ்வளோ அழகா நரேட் பண்ணி போஸ்ட் போஸ்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் முக்கியமாக செகண்ட் ஹாஃப்ல நிறைய காமெடியன்ஸ் வராங்க, அதுவுமே நல்லா அழகா கோர்வையாக கொண்டு போயிருக்காங்க. ஒரு படத்துக்கு என்னென்ன தேவையோ காமெடி ஆகட்டும் சரி, ஆக்ஷன் ஆகட்டும் சரி, ஃபைட் ஆகட்டும் சரி, எல்லாத்தையும் அவ்வளோ கோர்வையாக கொண்டு போய் ஒரு அழகா ஒரு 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 ஃபேமிலி காமெடியை படமா அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக அந்த ஃபேவரட் ஸ்டெப், ஒரு வேலை வெட்டி இல்லாம ஒரு அந்த ஒரு ஸ்டெப் செமையா இருந்துச்சு. அதை நான் வந்து திருப்பி போடுறேன் வேணா. ஒரு வேலை வெட்டி இல்லாதவன் எனக்கு வேலை செய்வான் தானே, அது பேர் என்ன? ஒரு வேலை வெட்டி இல்லாதவன் வேலை செய்வான். ஸோ இதுதான் அந்த சாங். அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஆப்வியஸ்லாக வந்து படங்களுமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அண்ட் மோர் ஓவர் மியூசிக் மியூசிக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. புதுசாக நிறைய படம் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகட்டும் சரி. அண்ட் மோர் ஓவர் வந்துட்டு பிரபுதேவா சார் அந்த மோஸ்ட் பர்ஃபார்மர் ஆஃப் the இயர்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பொம்மையா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டம் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, பட் ஆனால் இப்படியே பொம்மையா இருக்குது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சீரியஸா சாருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ்அப் அண்ட் டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ்அப், டேரக்டருக்கும் நல்ல அருமையான ஒரு படம். இந்த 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 வாரத்தோட நல்ல ஒரு வீக்கெண்டுக்கு ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்றதுக்கு இந்த படம் தரமா இருக்கும். என்ன பொறுத்தளவு ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென்னுக்கு நைன் கொடுப்பேன். ஆல் the best டீமுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஜாலியோ ஜிம்கானா படம் பார்க்க வந்திருக்கேன். படம் பார்த்துட்டேன். ஆஹ் இது வந்து ஒரு செம்ம காமெடி படங்க. சக்தி சிதம்பரம் சொல்லவே வேணாம், அவர் காமெடி பண்ணுறதுல அவர் கிங்கு. காம்பினேஷன் பிரபுதேவா கேட்கவா வேணும். And it's a very nice movie. செம்ம ஃபன்னு படம் ஃபுல்லாகவே ஒரு ஒரே அஹ், சிரிக்கிற வைப்ஸ் தான். அண்ட் ஒரு ஒரு நடி காமெடி நடிகர்கள் பட்டாளமே இருக்குங்க. எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த படம் பாருங்க. செம்ம படம். You will enjoy it. Bye.
Aurora production, the Shakila YouTube channel and City Fox, S V T V, அப்புறம் நம்ம சினி உலகம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக கேக் வேவ்ஸ் நம்மலாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாரும் ஒரு ஒரு ஒன் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இந்த படம் வந்திருக்கோம். இந்த ஜாலியோ ஜிம்கானா பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்தது. நான் வந்த டீமும் ஜாலியான டீமு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த எல்லா காமெடியன்ஸும் ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த வீக்கெண்ட்ஸில் கண்டிப்பாக அது எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா நமக்கு வந்து எல்லாருமே ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த படம் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வைப் அப்படியே ஜாலியாக அப்படியே இருக்கும். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள் இந்த படம்.